ந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படி ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசு எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாளில் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னிக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ரிஷவராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் போகும்னு சொல்லுவோம் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவார் அது தவிர ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லுவா அதனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சரி குருவை பற்றி சொல்லும் பொழுது பார்த்தேனால் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அதை தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்போது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகுக்கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இது அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லேயும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுமப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்த இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாக்யஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரையும் பார்த்தாலே ஆனால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவர் தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு ஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் நாகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்த இல்லையானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் ராகுகேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவர் நூறு சதவிகித சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சி சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்ரன் சிறந்தவர் அதே போல் பார்த்த அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலேருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால் அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பருத்தி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாரையேனால் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாரையானால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் தன காரகன் அது தவிர குருவுக்கு வந்து பார்த்த இலையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால் காரகத்து ஒன்று பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவார் அஞ்சாவிடம் அஞ்சாமிடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால் இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால் மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்த இல்லையானால் குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்கிறா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்கிறார் அதனால் அரச மரத்தின் முழுவுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில் இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுபராக ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பல்லாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்ற சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்கிறேன் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்கிறான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்குது அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாக்கியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பயிற்சி யார் அவர்களும் சொல்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்டக்கடலை கொண்டக்கடலை வெள்ளக்கலர் கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தக்ஷிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொழுகிறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்கறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட்டு அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்போ பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணணும் அதை தவிர பார்த்து இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால் முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்லை ஆறு மணி இருக்கலாம் இல்லை அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை எண்ணிக்கி இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போது குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்கோ நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தாலே இல்லையானால் மிருகசிரிஷம் ரெண்டாம் பாதம் நினச்சிருப்பாள் மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தாலே இல்லையானால் விசாக நட்சத்திரம் நினைச்சிருப்பா விசாக நட்சத்திரம் துளாராசி நினச்சின்றிருப்பாள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூட்ச்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் மேஷம் மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தா குரு பகவான் அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துவர் மூணாம் இடத்துக்கு போகிறார் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் உண்டான ஒம்பது பாதத்துக்கு உண்டான மேஷ ராசிக்காரர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் மேஷ ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் சரி மூணாம் இடத்துல போகிறாரே மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது மறைவு ஸ்தானமாச்சே குரு போய் அங்கே போய் உட்காந்து அதுவா நம்மளுக்கு என்ன ஒரு இது இருக்கும் அப்படின்னு பார்த்தான்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் ஏன்னா மூணாம் இடத்துல போய் அவர் உட்காந்தாலும் மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம் வீரியஸ்தானம் முயற்சி ஸ்தானம்னு சொல்கிறது வீரியஸ்தானம்னு சொல்கிறது இளைய சகோதர ஸ்தானம் அது தவிர வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்ததுன்னா அதெல்லாம் சுமூகமாக தீரக்கூடிய ஸ்தானம் பொதுவாக ஆறாம் இடத்தை வம்பு வழக்கு சொல்லுவோம் இருந்தாலும் இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தடைகளை தாண்டி வெற்றிகளை நோக்கி வெற்றி படிக்கட்டுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த விஷயத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் சரி மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய இளைய சகோதரத்துக்குள்ளே அந்நியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது அந்யோன்யம்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது ஆனால் ஒரு அமைக்கபோல் சொல்யூஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பார்த்தாலேனால் உங்களுடைய மு புதிய எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அஞ்சு ஏழு ஒம்பதுன்ற பார்வை அவருக்கு இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் அது தவிர பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார் சரி ஏழாம் இடத்தின் மூலியமாக என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா குரு பார்த்தால் குரு பலம் வந்திருத்து அப்படின்னு சொல்லக்கூடியது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் ஏன்னா சப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து திருமணத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம் அதை வந்து குரு நோக்கினாலே போரும் நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் குறிக்கக்கூடியது அது தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அதாவது இந்த பார்ட்னர்ஷிப் வியாபாரம் பண்ணுற கூட்டு தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவானே ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அது தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய புகழ் ஏறக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ஏழாம் இடம் வந்து அழியாக புகழ கொடுக்கும் மூணாம் இடமும் சரி மூணாம் இடம் வந்து அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடமும் சரி அழியாக புகழ கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதனால் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது இருந்ததே ஆனால் நீங்கள் பண்ணீர்களேயானால் அந்த முயற்சிகள் மூலியமாக நிச்சயமான வெற்றி வாகை சூடி ஒரு அழியாக புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது சரி இப்போ ஒன்பதாம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான் அவருடைய இடத்தையே பார்க்குறார் அவருடைய வீடான தனுசு ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தலையானால் பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும் என்ன சார் பாக்கியம் பாக்கியம்ன்றீங்க என்ன பாக்கியம் இது அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடந்தது அந்தந்த வயசுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு வந்ததுன்னாலே அது பாக்கியம் அப்படி பார்த்தாலேயானால் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நிச்சயமாக நிறைவேறும் அதுவும் உங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி நினைக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இப்போ வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறாடா பாகியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மேஷராசி குழந்தைங்களுக்கு அது தவிர பார்த்தால் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூத்த சகோதர ஸ்தானத்தை சொல்லும் லாபத்தை சொல்லும் அதனால் பார்த்தேன்னா இரண்டாவது திருமணத்தை பற்றி சொல்லும் இரண்டாவது திருமணம் அதாவது கணவனோ மனைவி ஆணோ பெண்ணோ தனித்து விடப்பட்டிருக்கும்பொழுது இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறதுனால இரண்டாவது திருமண பாகியம் உண்டு தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கும் லாபஸ்தானன்றதும் அதுவும் வந்து குருவே பார்க்குறார் தன ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அவரே பார்க்குறார் இது தவிர பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்துல சனியும் ராகுவும் வேற இருக்கார் சனி பகவான் கும்பத்துலேயே இருக்கார் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் மாறுறார் அதுதான் கோவில்கள்லேயும் ஃபாலோ பண்ணிட்டுருக்காள் அதனால் பார்த்த இல்லையானால் குருவின் பார்வை சனியை ரொம்பவும் ஏற்ற கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் வந்து அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவா மருத்துவம் பணியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து பார்த்தாலேனால் இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அதை தவிர கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட தொழில் இதிலெல்லாம் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அதுவும் வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை தொடும்பொழுதும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி மொத்தத்தில் பார்த்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு எல்லா முயற்சிகளிலும் வெற்றி தருவார் இளைய சகோதரர்கள் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கூட்டு தொழிலில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் நண்பர்கள் மூலியமாகவும் எதிர்பாரினத்தவர் மூலியமாகவும் நல்ல ஒரு பெரிய வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பாக்யஸ்தானத்தையும் குரு பார்க்குறதுனால வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் மேல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் தந்தையின் சொத்துக்கள் வரும் அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய பிஸ்னஸில் உங்களையும் வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க நீங்களும் வந்து ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டராவோ இல்லைனா அந்த இதில் பார்ட்னர்ஷிப்பில் உள்ளே போகிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் தந்தை நடத்தக்கூடிய வியாபாரத்தில் நீங்களும் உள்ளே போவீங்க இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும் செய்யும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது இந்த காலகட்டமான குரு பெயர்ச்சியான பதினொன்று அஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து திருச்செந்தூர் போய்ட்டு வாங்கும் திருச்செந்தூர் போயிட்டு ஆனால் அங்கே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு ஆனால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக நடக்கும் மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுங்க அது தவிர கொண்ட கடலை வந்து சுண்டல் பண்ணி கொடுங்க அது தவிர வந்து பாடசாலையில் இருக்கக்கூடிய படித்த புரோகிதர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வேஷ்டி அதாவது வஸ்திரங்கள் தானம் கொடுங்க மொத்தத்தில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு இந்த குரு பயிற்சியின் மூலியமாக பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசார் யூ சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்